வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயமஸ் சந்திரமௌலி ஜோதிட பதிவு. இந்த பதிவு கடகலக்ன அன்பர்களுக்கு புதன் கிரகம் சிம்மராசியில மகம் நட்சத்திரத்துக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி வந்து 13ஆம் தேதி வரைக்கும் பயணிக்கிறார். அந்த பலன்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். கடகலக்னத்திற்கு புதன் என்பவர் 3ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 3ஆம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, எழுத்து, ஒப்பந்தம், ஆவணங்கள், அக்ரிமெண்ட்டு, இடம் விட்டு இடம் போகிறது, இடம் மாற்றுறது, இடம் வைக்கிறது, இதையெல்லாம் குறிக்குது. மற்றும் தகவல் தொடர்பு மெயினாக இளைய சகோதர சகோதரி, தைரியம், தன்னம்பிக்கை, இதுக்குண்டான ஸ்தானம். 12ஆம் இடம் என்பது செலவுகளை குறிக்கிறது. வெளிநாடு பிரயாணம் மற்றும் அலைச்சல் திருச்சல், ரகசிய செயல் திட்டங்கள், சில ரகசிய செயல்பாடுகளால் வரக்கூடிய தண்டனைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். உடம்புல ஒரு பாகம் துண்டிக்கப்படுறதும் 12ஆம் இடம் தான். அப்போ இந்த 3ஆம் இடம் 12ஆம் இடம் அப்படிங்கிறதுலையே கடகலக்னத்துக்கு புதனுடைய கான்செப்டு, வேலை செய்கிற இடத்துல பரிமாற்றங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு அடிக்கடி மாற்றம் ஏற்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுறதுக்காக செலவுகள், வேலை ரெண்டாவது வேலைக்காக நம்ம மாறுறது, இந்த விஷயந்தான் இந்த புதன் வச்சிருக்க. இந்த புதனுடைய நட்சத்திரமே கடகத்தில் தான் இருக்குது, ஆயில்ய நட்சத்திரம். 5ஆம் இடமான விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம், 9ஆம் இடமான மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம். இந்த 1 5 9 சிந்தனை, மகிழ்ச்சி, குழந்தை, விளையாட்டு, குலதெய்வம், பூர்வீகம், தந்தை வர்க்கம், உயர்கல்வி, இதையெல்லாம் குறிக்கிற ஒரு கான்செப்டில் தான் புதன் இருக்கார். அப்பேற்பட்டவர் இப்போ 2ஆம் இடத்துல கேது மாதிரி செயல்படுறார். இந்த 10 நாளைக்கு 4ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கேது வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 2ஆம் இடத்துக்கு ஒரு பவர். 2ஆம் இடம் என்பது கையிருப்பு பணம். அப்போ பணம் வந்து 6ஆம் இடத்தினாலையும் 10ஆம் இடத்தினாலையும் தான் வருது. இந்த 2 6 10ங்கிறது அடிப்படையில் ஒரே பாவம், ஒரே அணி.
அப்போ அது மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள், வேலை நல்லா இருந்தால் அதில் வருமானம் நல்லா வந்தால் அதில் சேமிப்பு நல்லா இருக்கும்னு அர்த்தம். அப்போ தொழிலுக்கும் வேலைக்கும் சப்போர்ட் பண்ணுற பாவம் தான் இந்த ரெண்டாம் பாவம். அந்த வகையில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ முதல் நாள் எடுத்துட்டிங்கன்னா 4ஆம் தேதி அன்னைக்கு இதனுடைய அமைப்பு வந்து ஒரு தகவல் தொடர்புனால நமக்கு ஒரு அனுகூலம் கிடைக்குது, அல்லது ஒரு நபரை சந்திக்கிறதுனால ஒரு panavaravu கிடைக்குது, நம்ம பேசுறதுனால அந்த பேச்சுக்குண்டான வேல்யூனால நமக்கு ஒரு ஆதாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வேலை செய்யும். அடுத்தது 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் அதில் வந்து ஒரு இடம், வீடு, மனை, வாகனம் இது சார்ந்த ஒரு மாற்றங்கள். ஒரு பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்குகிறேன், அல்லது பழைய இடத்த வந்து சேல் பண்ணுறேன், அதுக்கு பதிலாக இன்னொரு இடம் பார்த்துட்டேன், இது மாதிரியான மாற்றங்களுக்கு உண்டான ஒரு டைமாக இந்த 2 நாள் வேலை செய்யும், 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும். சப்போஸ் நம்ம வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோம், ஒரு தகவல், ஒரு செய்தி, இதெல்லாம் நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்க்குறோம்னா ஒரு ஆர்டரு இந்த மாதிரி எதிர்பார்க்கும்போது அந்த ஆர்டரு நம்ம கைக்கு வரக்கூடிய நாளாக வச்சுக்கலாம். 7ஆம் தேதி அன்னைக்கு panavaravu நல்லாயிருக்கும், ஒரு பெரியவர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும், பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும், அரசு வழி, அரசியல் வழி மற்றும் உயர் அதிகாரிகள் வழி நன்மைகள் கிடைக்கும். 8ஆம் தேதி நம்மளுடைய சிந்தனை பலப்படும், will power அதிகரிக்கும். 9ஆம் தேதியும் 10ஆம் தேதி முற்பகுதியும் ஒரு இடமாற்றத்துக்கும் அல்லது ஒரு கோவில் குளத்துக்கு போகிறது, குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்டு போகிறது, இது மாதிரி விஷயங்களுக்கு அங்கே சாதகமாக இருக்கும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறது, கன்சல்டிங் பிஸ்னஸில், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதில் ஒரு பொருளை வந்து நகர்த்துறது, இங்கிருந்த வேறு இடத்துக்கு அனுப்புறது, இது சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு சாதகமாக இருக்கும். 10ஆம் தேதி பிற்பகுதியும் 11ஆம் தேதி ஃபுல்லாக பிற்பகுதி வரைக்கும் முற்பகுதி வரைக்கும் லாபங்கள் கிடைக்கும். மனசுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகள், உறவுகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் மகிழ்ச்சி, பொழுதுபோக்கு, நம்மளுடைய இன்பம் தேடி நம்ம என்ன காரியத்தில் ஈடுபடுறோமோ, புதுவிதமான ஹாபீஸு, கலைகள், இந்த மாதிரியெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குற நாள். 11ஆம் தேதி பிற்பகுதியும் 12ஆம் தேதியும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு உருவாகும். வேலையினால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, உடல் ஆரோக்கிய குறைபாடுனால ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, அல்லது எதிரிகள், மறைமுக எதிரிகள், கடன் தொல்லையினால் ஏற்படக்கூடிய ஒரு டார்ச்சர், இப்படி எல்லாம் அவரவர்களுடைய ஈடுபாட்டுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். 13ஆம் தேதி சிறப்பாக இருக்கும். panavaravu, சேமிப்பு நன்றாக இருக்கும். நம்ம பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். நமக்கு வேலை சார்ந்து தொழில் சார்ந்த ஈடுபாடுகள் சாதகமாக அதிகரிக்கும். இந்த மாதிரி இந்த 10 நாட்களில் இந்த புதனுடைய பலம் நமக்கு 2ஆம் இடத்துல வலுவாக இருக்கு. ஆனால் கணவன் மனைவி உறவு அப்படின்னு வரும்பொழுது அல்லது பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு புதன் 12ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுக்கு 8ல் இருக்காருன்னு அர்த்தம். 2ல் புதன் இருக்காருன்னா 7ஆம் வீட்டுக்கு அது 8ல் இருக்கு. அதனால என்ன ஆகும்னா, நம்ம பேசுறதுனால அவங்க காயப்படுவாங்க. நம்ம பேசுகிற பேச்சில் சில குதர்க்கமான விஷயங்கள் வெளிவந்துடும். அதை ஒரு காரணமாக காட்டி அதை ஒரு நம்ம மேலே குறை சொல்கிறது, அப்படியே ஈகோ ஆரம்பித்து அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் பலம் முற்ற ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். பொருளாதார சார்ந்த விஷயத்தில் நல்லா இருக்குது, வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வேலை, வெளிநாடு சார்ந்த ஆதாயங்கள், ஒரு செய்தி தொடர்புனால வரக்கூடிய நன்மைகள், இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கும் சாதகமாக இருக்குது. புதன் அப்படின்னாலே எஜுகேஷன், கம்ப்யூட்டர் சாதனங்கள், ஸ்டேஷனரிஸ் மற்றும் நமக்கு கணிதம் சார்ந்த விஷயங்கள். இப்போ ஒரு படிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்கௌண்ட்ஸு, இதெல்லாம் காமர்ஸு, பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே புதன் தான். அந்த வகையில் நமக்கு பொருள் மேன்மையை தரக்கூடிய, மதிப்பை தரக்கூடிய நாட்களாக இது அமையும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகங்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.